14ஆம் பாசுரம் உங்கள் புழக்கடைத் தோட்டத்து வாவியுள். புகுமுகம். இந்த பாவை நோன்புக்கு ஆன செயல்களுக்கெல்லாம் தானே கடவளாய் எல்லாரையும் தானே எழுப்பக் கடவதாகச் சொல்லி வைத்து அது செய்யாதே உறங்குகிறாள் ஒருத்தியை எழுப்புகிறார்கள். பாடல்.
உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் பொடிக்கூறை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய்பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய்பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய். சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கையக் கண்ணானை பாடேலோரெம்பாவாய். பங்கையக் கண்ணானை பாடு.
விளக்கப் பொருள். நங்காய் எழுந்திராய் என்பதால் மயர்வர மதிநலம் அருளப்பெற்ற பிரபன்ன ஜன கூடஸ்தரான மகா பிரபாவரான ஆழ்வார் திருநகரியாகிற திருக்குருகூர் திவ்ய தேசத்திலே திரு அவதரித்த பாசமயக் கோளரியான நஞ்சடகோபரை துயிலெழுப்பதாகக் கருத்து. செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் என்ன உள்ளே இருக்கிறவள் என்னை காணப் புகுகிறோம் என்று மலர்ந்த உங்களுடைய கண்களையும் நான் வார்த்தை சொல்லாமையாலே சிவிட்கென்று முகுளிதமான உங்களுடைய வாய்களையும் கண்டு செங்கழுநீர் மலர்ந்து ஆம்பலும் கூம்பின என்று பிரமித்தவர்களாக அடுக்கும் என்ன புறத்திலே இருக்கிறவர்கள் வயலிலும் செங்கழுநீர் நெகிழ்ந்தது ஆம்பல் வாய் கூம்பியதைக் காண் என்ன உள்ளிருக்கிறவள் நான் எழுந்திருக்க வேணும் என்று நீங்கள் வலிய மலர்த்துவதற்காக முட்டிக்கப் பண்ணுவதற்காக வயலிலே போனீர்களோ என்ன? புறத்திலே இருக்கிறவர்கள் உங்கள் புழைக்கடை எங்களுக்கு புகுற ஒண்ணாதே சூரிய சஞ்சாரம் இல்லாத இடத்தே செங்கழுநீர் மலர்ந்து ஆம்பலும் கூம்பிற்று காலபாகத்தாலே அலர்ந்தன இன்னாப்பாலே உங்கள் புழைக்கடை என்று வேறிட்டுச் சொல்லுகிறார்கள். அலற புகுகிற அளவிலே கழிய அலர்ந்ததென்று வேறிட்டுச் சொல்லுகிறீகோள், வேறு அடையாளம் உண்டோ என்ன? செங்கல் பொடியிலே புரட்டின புடவையை உடுத்தி பிரம்மச்சாரியம் தோற்ற வெண்முத்துக்களாக பற்களை விளக்கி திரிதண்டிகளாகத் தவம் செய்பவர்கள் தங்கள் தங்கள் தேவதைகளை ஆராதிக்கும் காலமாகிற்று என்று தங்கள் திருக்கோயில்களிலே சங்கின முழங்கச் சென்றார்கள். சங்கு ஆராதன உபகரணத்துக்கு அடையாளம் குச்சியிடை என்றுமாம். சங்கு என்று குச்சியாய் குச்சி திரைக்கைக்காக எண்ணுதல். காவி தோய்ந்த புடைவையராய் வெளுத்த பல்லையும் உடையவராய் நல்ல தவமுடைய துறவிகள் தம்முடைய திருவாராதனமான பெருமாள் கோயில் குச்சி திறக்கைக்காக என்றும், துறவிகள் திருவாராதனம் பண்ணும் காலமாகிற்று என்றும், எங்களை எல்லாரையும் நானே எழுப்புகிறேன் என்று சொன்னது உன் பக்கல் கண்டிலேமே என்கிறார்கள். வாய் சொன்னது போல் மாத்திரமேயாய் செயலின்றிக்கே இருக்கிறாய். கிருஷ்ணனோடு பழகின உனக்கு பொய் சொல்லுகை வம்போ புதுசா பூர்ணமானவளே என்று வெறுக்க, எனக்கு உங்களை ஒழியச் செல்லாதென்று சொல்லும்படியும் நீ எங்களை ஒழியச் செல்லும்படியும் கண்டோமிரே. சொல்லவும் செயலும் சேராதார்க்கு ஒரு பூர்த்தியும் வேணுமோ? எங்கள் குறை தீர்க்க எழுந்திராய். சொல்லி வைத்துச் சொல்லப் பெற்றது செய்யாப் பெற்றிலோம் என்னும் நாணமும் அச்சமும் இன்றிக்கே இருப்பது. நீ இருந்த ஊரில் பூசணியும் காயாதோ, சுனை அண்டாதோ? நாவீரமுடையவளே, உன் பேச்சின் இனிமை கேட்டு நீயெல்லாம் படுத்தினாலும் விட ஒண்ணாத நாவுடைமை பெற்றவள். என்ன உங்களுக்கு செய்ய வேண்டியது என்ன? திருவாழியையும் திருப்பாஞ்சசன்னத்தையும் கையிலே ஏந்தி அந்த தொடுதலாலே அந்த திருவாழியும் திருச்சங்கமும் ஒளிரும்படி செய்பவனாய், வலிமை பொருந்திய இரட்சகத்தன்மை அடையாளமிடும் திருக்கைகளை உடையவனாய், ஆழ்வார் அனைவரையும் வசீகரித்து கருணையும் மாலும் செய்யும் செந்தாமரைக் கண்களை உடையவனாய், இளவாய்ச்சியர் கண்ணினுள் விடவே செய்து விழிக்கும் பிரான் என்னும் இவர்களை தோற்பிக்கும் கண்கள் ஆழியோடும் பொன்னார் சார்ங்கமுடைய அடிகள் என்று அனுபவிப்பாரை பிச்சேற்றக் கடவதான திருவாழியையும் திருமேனிக்கு பரபாகமான பாஞ்சசன்னியத்தையும் முற்படத் தன்னை எழுதி கொடுத்து தனக்கேயாக நம்மை எழுதி கொள்கிற திருக்கண்களை உடையவனை உன்னுடைய ஆசைக்கு போக்குவிட்டு எங்களையும் வாழ வைக்க நாராயணன் மூர்த்தி கேசவன் தேவாதி தேவனை கிருஷ்ணனைப் பாடு. கிருஷ்ணன் கையில் ஆழியும் சங்கும் உண்டோ என்ன? எப்போதும் உண்டு. அது பெண்களுக்கு தோற்றும், உகவாதார்க்கு கூசுகிறே. இவர்களுக்கு தோற்றத் தடையில்லையே. சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கையக்கண்ணானை பாடுகிறோம், ஏற்றுக்கொள்வாய் ஓ உயர்ந்த நப்பின்னை நங்காய் திருவே எங்கள் நோன்பை என்று விண்ணப்பித்து சமர்ப்பிக்கிறார்கள்.